செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு என்பது ஒத்தி வைக்கப்படுகிறதா, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தொடர்ந்து மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு எப்போ அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைடுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிஇஓ மீட்டிங்கில் வந்து நேற்று முடிச்சது இன்றைக்கி சொல்லியிருக்காரு தகவலை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குறிப்பிட்ட டேட் வச்சுருக்கோம், அதாவது 6ஆம் தேதி இல்லைனா 8ஆம் தேதி அப்படின்னு வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பள்ளிகளை திறப்புறது வந்து பற்றி நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு முதலமைச்சர்கிட்டையும் வந்து ஆலோசனை பண்ணிட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தார். அதனால் நாங்கள் சொல்லியிருக்க இந்த டேட்டுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து சீக்கிரம் ஓப்பன் பண்ணால் தான் எங்களால் பாடங்கள் எடுக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாயிட்டிருக்கு. என்னதான் ஒரு பக்கம் இந்த ஒரு தகவல் இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுறாங்களான்னு கூட ஒரே நாள் மட்டும்தான் டீச்சர்ஸ்க்கு லீவாம். அதாவது அவங்க வந்து எலெக்ஷன் டியூட்டி போயிட்டு வந்து 5ஆம் தேதி விடுமுறை, 6ஆம் தேதி இல்லைனா வந்து ஸ்கூல் வைக்கிற மாதிரி அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய டெல்லியில் வந்து 126 டிகிரி, அதன் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லாம் அதிகமான டிகிரி, ஓகேங்களா. கிட்டத்தட்ட பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா 7 மாணவிகள் வந்து மயங்கி விழுந்திருக்காங்க பள்ளியில், ஓகேங்களா. அவங்கள வந்து மருத்துவமனையில் அனுமதித்து அவங்க சிகிச்சை வந்து பெற்றிருக்காங்க. அது வந்து எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வெயிலின் தாக்கம் வந்து வெப்பம் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதே போன்று அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் அப்படி இருக்கின்ற சூழலில் இப்போ மேற்கு வங்கத்தில் வந்து பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கலாம் அப்படின்றத அந்தந்த முதல்வர் வந்து அந்த மாநிலத்தில் முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க, மம்தா பானர்ஜி. ஸோ இந்த ஒரு சூழலில் நம்மளுடைய மாநிலத்திலையும் அதாவது தமிழகத்திலையும் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது, ஓகேங்களா. வட மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, அதன் பிறகு இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து வட மாவட்டங்களில் பெருமளவில் வெப்பம் தாக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிறதுனால விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இந்த பள்ளிகள் திறப்பை வந்து ஒத்தி வைத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றதான் பெற்றோர்களுடைய ஒரு கோரிக்கை இருக்குது, ஓகேங்களா. பீகார்லாம் வந்து நடந்ததுனால ஒரு சில பெற்றோர்கள் பயப்படுறாங்க, அந்த மாதிரி வந்து சூழல் நடைபெற்றுமா. ஏன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால குறிப்பிட்ட ஒரு உடல் நிலையோ மனநிலையோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பெரிதாக இல்லாதனால அவங்களுக்கு வந்து ஒரு பக்குவம் வேணும். அதனால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். வெப்பத்தையாக இருந்தாலும் சரி, அண்ட் வந்து ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கல நில சூழ்நிலை இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்றது அவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. ஆனால் அதில் அவங்களுடைய பள்ளி கல்வித்துறை எந்த அளவுக்கு வந்து முடிவை எடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போகிறாங்க நல்ல ஒரு முடிவு அப்படின்றது வந்து தெரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா.
கரெக்டாக 2ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து அஃபிஷியலாக ஒரு டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் ஆலோசனை என்பது தொடர்ந்து நடைபெறும். ஓகேங்களா? என்றைக்கு ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணலாம், என்னென்னலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரூல்ஸை வந்து வைக்கணும் அப்படின்றத A to Z சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை பெற்றோர்கள் கோரிக்கை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தின் தாக்கத்தை முன்னெடுத்து மீண்டும் ஆலோசனை செய்து மாணவர்கள் நலன் கருதி பள்ளிகள் திறப்பை வந்து ஒத்தி வைத்து மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் சீரான நிலையில் வந்து இருக்கும்போது ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எல்லாருடைய கருத்துக்களாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை எப்பொழுது வைக்கலாம் அப்படின்றத, அதாவது ஸ்கூல்ஸ் எப்போ ரீஓப்பன் வைக்கலாம் அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் மேலும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஸ்கூல்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே செல்லக்குட்டீஸ், பபாய், டேக் கேர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.